ஹாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நான் தேவிப்பட்டினம் ரவிச்சந்திரன். என்னடா வெறும் தென்னை மரமாக தெரியுது, சீட்டாக தெரியுது அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும். என் ரூம் கிட்ட உட்காந்துருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா அழகாக இருக்காங்க பாருங்கள், நல்லா இருக்குங்களா? அவங்க நிறைய பேர் நினைப்பாங்க, அதாவது அந்த படம் வரைஞ்சி வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நினைப்பாங்க. பட் அதனால் இது ஒரிஜினல் தென்னை மரம் தாங்க. என் ரூமுக்கு அங்கிட்டு தோட்டம் இருக்குது பார்த்தீங்களா, தென்னந்தோப்பு இருக்குது, அதுதான் இது ஒரிஜினல் தான். என் ரூமையும் பாருங்கள், இந்த இருக்குது ரூமு. ஓகேவா, இதான் என்னுடைய ரூமுங்க. அங்கே வந்து வெளியில் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன மாராசா
கணக்குனே அது ஃபேமிலியா?
எது அங்கேயா?
இல்லை இருக்கு.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம், ஃபேமிலி. ஆமாம், இல்லை சும்மா அங்கே வேலை பார்க்குறவங்க வந்திருக்காப்லங்க. எங்கே கிளம்பிட்ட? டீ குடிக்க போறியா? எங்கெல்லாம் கூப்பிட கிடையாதா? துட்டே இல்லையா? என்னய்யா துட்டு இல்லையா? அந்த அங்கே ரெண்டு மூணு உருப்படி வருது பாருங்க.
ஹாய் மக்களே.
எப்படி எப்படி எப்படியா? ஏய் சொல்லுதா அர்த்தம் உண்மை ஊர் முழுசா சொல்லுதா?
என்ன இவர் முழுசா சொல்லுவாரு, சொல்லுங்க முழுசா.
என்னது என்னது ஏ என்னது நை
ஆ ஹாய் மக்களே, நாங்கள் திடீர்னு மக்களை ஆளை காணுமே. ஆமாங்க, இல்லை இல்லை வீட்டுக்கு எடுத்துகிட்டு இருக்கேன்.
என்னது லைவா?
இனிமேல் லைவ் போடணும்னு.
ஆமாம், இனிமேல் தான் லைவ் போடணும். என்ன என்ன குமார் ஹாய்டா சொல்லு.
ஹாய்.
என்னமோ இந்த யாரோ சொன்ன மாதிரி இந்த கல்யாண வீட்டில் பிரியாணி. என்ன குமார் அப்படி பார்க்க கல்யாண எது லைவ் இப்படி ரோட்டை வச்சு போட்டுக்கிறது கேட்காது குமார்.
இது லைவ் லைவ் கிடையாதா? அப்போ இது லைவ் இல்லையா? சரி பாப்போமா போ.
ஆ என்ன என்னாச்சு வயிற்றுல?
வயிற்றுல ஒன்றும் இல்லை, தொப்பை கிடக்கு, அதான் பார்த்தேன்.
ஆ சாப்பிடலையா மத்தியானம்?
மத்தியானம் சாப்பிடல.
சாப்பிடலையா? ஆமாங்க, என்னுடைய ரூமுக்கிட்ட அந்த உட்காந்துருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு என்ன ஒரு அதாவது எல்லாரும் செகண்ட் ஹேண்ட் பொருளை விற்கிறாங்க அப்படின்ட்டு நானும் ஒரு செகண்ட் ஹேண்ட் பொருளை கொண்டு வந்திருக்கேன். அது என்னென்னு பார்க்குறீங்களா? வாங்க பார்க்கலாம். அதே குறையன்னு சொல்கிறேங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, ரோட்டில் உட்காந்துக்கிறேன் பார்த்தீங்களா, இதாங்க உட்காந்துக்கிறேங்க உட்காந்துக்கிறேன் பார்த்தீங்களா. இதுக்குள்ள அதாவது இதுக்குள்ள அர்த்தம் உங்களுக்கு தெரியும்ல, வாங்க அது என்னென்னு பாருங்கள். வாங்க, எல்லாரும் செகண்ட் ஹேண்ட் பொருள் கொண்டு வந்திருக்காங்கன்னு நானும் கொண்டு வந்திருக்கேன் பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா எல்லாரும் பொருளை கொண்டு கொண்டு விற்றுட்டு வருவாங்க அப்படின்லாம் எடுத்து வைக்கலாம். நமக்கு இது தேவையா? அது எனக்கு இது தேவையா? டேய் ரவிச்சந்திரா உனக்கு தேவையாடா? வாங்குங்க எல்லாரும் பார்க்கலாம் என்னென்னு வாங்க. ஓகே வாங்க பாருங்கள். டொன் டொடைங். ஆமாங்க, கட்லு கட்லுக்கெல்லாம் ஆல்ரெடி பாக்கெட் எல்லாம் வச்சுருக்குது. ஓகேவா, இது கூட பிரச்சனை இல்லை, இதுவும் இல்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ரெண்டு நாளாக கடையில் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? இங்கே பாருங்கள், ஃபேன் இருக்காங்க. இந்த ஃபேனை வைக்கிறதுக்கு இடம் இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஸ்டவ் இப்போ இங்கே மூணு நாள் ஆகுது, அது வாட்டில் காஞ்சிருக்கு. இப்போ நம்ம பாக்கி எல்லா பொருளும் இருக்குது. இங்கே பாருங்க. அப்புறம் என்ன ரவி அண்ணா, அப்புறம் என்ன சாப்பாடாக்க வேண்டியதானே? ஸ்டவ் கேஸ் இருக்குது, கேஸ் தீர்ந்து போச்சு அப்படின்னா அதெல்லாம் இல்லைங்க, கேஸ்லாம் இருக்குது, ஃபுல்லாக இருக்குது. ஓகேவா? அந்த பாருங்க, கேஸ்லாம் இருக்குதுங்க. அப்புறம் ஃபேன் ஓடுமாண்ணா இல்லை பழசா அப்படின்னு கேட்கிங்களா? அது ஓடுங்க. ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா படுக்கெடுக்கலாம், கொஞ்சம் இந்த பாத்திரத்துக்கு கீழே வச்சா படுத்துக்கலாம். ஆனால் அங்கிட்டு போய் சாப்பாடாக்கணும் பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சம் கஷ்டம். அது ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக சொல்லணுமாங்க? கண்டிப்பாக சொல்லணுமா?
என்ன சொல்லுங்கண்ணே.
வாங்க. இது தேவையா? இது தேவையா ரவிச்சந்திரன்? ஓகேவா அப்படின்னு நிறையா பேர் நினைப்பீங்க. ரவியண்ணா இது உங்களுக்கு தேவையா அப்படின்னு நினைப்பாங்க. அது உண்மைதானங்க. சரியா? தேவைன்னு சொல்லி தான் வந்தோம். என்ன என்ன அப்படின்னு கேட்கிங்களா? ஆமாங்க, நான் ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கிட்டு வந்தேன். ஓகேவா? செகண்ட் ஹேண்டில் அப்படின்ட்டு அந்த ஃப்ரிட்ஜை வாங்கிட்டு வந்தால் சரி, அதாவது நமக்கு ஒரு நல்ல ஓடுற ஃப்ரிட்ஜு தான், குத்தி பார்த்தா நல்லா ஓடும், எல்லாம் செய்யும். இப்போ பாருங்க, காமிக்கிறேன், வாங்க காமிக்கிறேன். இது அங்கிட்டு போகணுமே, முதல் பிரச்சனை இது தாண்டி போகணுமே, எனக்கு அதான பெரிய விஷயம். இதை தாண்டி போகணுமே. இங்கே இங்கே பாருங்க, இதுதானே பெரிய விஷயமே இருக்குது. இங்கே பாருங்கங்க, இங்கே பாருங்க, இந்த வயருக்கு பார்த்தீங்களா, இது தாண்டி போயிட்டு அம்மா அம்மா டொடைங். இதை பாருங்க. சரி, ஓகே, கூலிங் இருக்கான்னு பார்ப்போம்.
நட வேகமா இருக்கு, மழை பெய்யுதுன்னா என்ன? ஐயா ஐயா பைய பைய பாத்ரூம் போகணும்.
ஆ, கூலிங் ஒரு நிமிஷத்தில் கூலிங்லாம் ஏறிச்சுங்க, பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கு.
பாத்ரூமுக்கா?
ஓகேவா?
நட நட ரொம்ப வேகமா இருக்குது.
இது என்ன அப்படின்னு பார்த்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதை வாங்கி வச்சுட்டு இதை தாண்டி அங்கிட்டு போக முடியல. அங்கிட்டு போய் நீங்கள் இதை தாண்டி போனால் தான் அங்கிட்டு சரி மடக்கி வைக்கலாம், கட்டில் மடக்கி வைக்கலாம்னு அதுவும் முடியாது. ஏன்னா கடைக்கு ம கட்டில் மடக்கி வைக்க முடிஞ்ச கடை, அதாவது கட்டில் மடக்கி வைக்க நினச்ச முடிஞ்ச முடியாது. ஏன்னா இங்கே பாருங்க, கீழே பாருங்க, இவ்வளோ பொருள் இருக்குது, சட்டி களம் பக்கெட்டு எல்லாமே இருக்குது. சரி ஓகே, அது போட்டோம். இப்படியாவது கொஞ்சம் இடம் கேப் இருந்துச்சு அப்படின்ட்டு இதில் போகலான்னு பார்த்தா இதுவும் முடியல. இங்கே பாருங்க, இந்த கேப்பில் இது போக முடியுதா? ஃப்ரிட்ஜை வாங்கி வச்சுட்டு அங்கிட்டு தாண்டி போக முடியல. தாண்டி போனால் தான் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா குக்கிங் பண்ண முடியும். ஓகேவா? தெரியுதா என்னன்னு தெரியல. இங்கே பாருங்க, இங்கே போனால் தான் குக்கிங் பண்ண முடியும். அங்கிட்டு தாண்டியும் போக முடியல. சரி ஓகே, அப்புறம் இது செகண்ட் யாராவது கேட்டிருக்காங்களா அப்படின்னா ரெண்டு மூணு கேட்டாங்க, அவங்க லேட் பண்ணியிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ போய் அங்கிட்டு நமக்கு சமையல் பார்க்க முடியல. இதுவும் வச்சாச்சு. சரி பார்க்கலாம், பத்து ரூபா நமக்கு லாபம் கிடைக்கும் மட்டும் கொண்டு வந்து வச்சா இது வந்து பார்த்தீங்கன்னா இது இருந்துட்டு இப்போ சமையல் பத்து ரூபா நட்டத்தில் தான் ஓடிக்கிருக்கு. என்ன பண்ணங்கன்னு சரி பார்க்கலாம். வர்றோம்னு இருக்காப்புல, வந்தாலும் வர ஒரு ஆள் வர்றோம்னு இருக்காப்புல, என்னென்னு பார்க்கலாம். ஓகேவா? வந்தால் உங்களுக்கு காமிக்கிறேன், பார்க்கலாம். இப்போ வெற்றிகரமாக ரெண்டாவது நாளாக இந்த இடத்த காத்துக்கிட்டு இருக்காவ. நானும் ரெண்டு நாளாக சாப்பாடு ஆக்காமல் ஹோட்டலில் சாப்பிட்டு இருக்கேன். பார்த்தீங்களா? பார்த்துக்கிட்டிங்களா? கோத்ரேஜ் கம்பெனி ஃப்ரிட்ஜு தான். ஓகேவா? இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கினேன். ஓகேவா? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். இது ஒரு மூ மூவாயிரம் கிடைக்கும் கூட ஒரு பத்து ஐநூறு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன்னா வட்டிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஐநூறு முந்நூறு ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஆச்சு. அதில் ஒரு இரநூறுவா லாபம் கிடைக்குமான்னு பார்த்து ஒரு மூன்றாயிரம் கொடுக்கலாம் பார்த்தா மூணு, அதாவது இரநூறுவா இப்போ அதெல்லாம் இப்போ கணக்கு கணக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறு நானூறுரூவா, மூணு நாள் சாப்பாடு ஆக்கலாம் முந்நூறு நானூறுரூவா செலவாயிருக்கும். இதை வந்து இப்போ நம்ம வந்து எடுத்துகிட்டு போனால் தான் என்றைக்கு வந்து எடுக்கிறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். ஓகேவா? ஓ ஓ அமுங்க மாட்டேங்குது. பார்த்தீங்களாங்க? இப்போ என் வாசல் வந்து திரும்ப அதேமாரி வெளியிலேருந்து உட்காந்தாச்சு. இங்கே பாருங்க, உட்காந்துருக்கேன், வாசலில் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ஆ இதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆள் வர்றோம்னு இருக்காப்புல. அதில் வேறு மழை சாரல் வேறு பிடிச்சிக்கிடுச்சு.
கொடை வராதான் விட்டுப்பா உனக்கு வேண்டியா சேஃப்டியா?
இங்கே பாருங்க, மழை சாரல் வேறு பிடிச்சிக்கிடுச்சு. என்ன பண்ணுறது?
ஏ அவனை நனைய விட்டுருக்கு என்னண்ணே? ஏ பாத்தியா அண்ணா, அப்ப கொடையை எப்படி நான் கவுண்ட பண்ணி வச்சிருந்த மாதிரி.
இந்த பாருங்க, இப்படி சாரல் வேறு பிடிச்சிக்கிடுச்சு. அந்த ஆள் எப்போ வந்து இந்த ஃப்ரிட்ஜை தூக்கிட்டு போயிட்டு நமக்கு சமையல் பண்ணி நான் சாப்பிட ஒன்றும் புரியல, வரட்டும்னு இருக்கேன். இதில் வேறு மழை வேறு பிடிச்சிக்கிடுச்சு. ஓகேவா? மழை சாரல் வேறு பெய்யுது. வர்றாங்களா என்னன்னு தெரியல. வெற்றிகரமாக மூன்றாம் நாள், இன்னும் எத்தனை நாள் ஆகுதுன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு இரநூறுவா லாபத்துக்கு நானூறுரூவா ஐநூறுரூவா செலவாயிரும். ஏன்னா அது இடம் இல்லை, வேணும் இடம் இல்லாதனால தான் உள்ளே வந்து வச்சுக்கிறது. வெளியில் வைக்க முடியாது, ஏன்னா மழை பெஞ்சிட்டு நனைஞ்சிக்கிட்டு இருக்குது. திரும்ப பார்க்கல வேறு எங்கேயாவது வைக்கனாலும் இடமும் இல்லை. அதுதான் உண்மை. ஓகேவா? பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அப்படி வந்தாலும் எடுக்க வர்றவங்களே எடுக்க வர வர்றாங்களா அவங்களே வச்சு வீடியோ போட்டு விட்றோம், ஷார்ட்ஸ் வீடியோ. ஓகேவா? பாருங்கள். இதே வேறு என்ன நினைப்பாங்க எல்லாரும்? இப்போ எல்லாம் அதாவது பிரிட்ஜ் வந்து உள்ளே வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்குன்னு தெரியும். எல்லாரும் என்ன நினைப்பாங்க, ஓ நிறைய லாபம் கிடைக்கும் ரவி அண்ணனுக்கு.
ஹலோ மக்களே, அவர் சொல்றதெல்லாம் பொய் மக்களே.
இந்தா இந்த பொய் மக்கள்ல இந்த
உண்மையை சொல்றான், உண்மையத்தான் சொல்றான். என்னண்ணே ரவிண்ணே, நான் சொல்லிடுவேன், இவர் உண்மையத்தான் சொல்றாரு.
இந்த பாருங்கங்க.
இவர் விடுறதெல்லாம் ஃப்ராடு, நம்பாதீங்க.
ஆ ஆ ஆ சொல்லுப்பா, ஏன்ப்பா ஓட நல்ல முகத்தை காமிச்சிட்டு தைரியமாக பேசுப்பா.
ஐயோ பொய் சொல்லல, உண்மையத்தான் சொல்றாரு.
ஓய் பேசு.
இவர் சொல்றதெல்லாம் நம்பாதீங்க, இவர் சொல்றதெல்லாம்
ஆ
அது லைவ்
ஃப்ராடு.
ஆ ஆ
போடல, அவரு லைவ் லைவ் கிடையாது, அது வீடியோ எடுக்கிறாரு.
எதுக்கு தான் போடுவாரு.
சும்மா வீடியோ கட் பண்ணி போடுவாரு எப்படியா?
இருக்கிறது பார்த்தீங்களாங்க, ஊர் ஓல வீடு பட்டினி. அதுதான் என் கதையில் நடக்குது. பிரிட்ஜை தூக்கிட்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சேன்னா இப்போ லட்சம் என்னத்தையும் ஒரு ஐநூறு ஆயிரம் கிடைக்குன்னு நினைப்பாங்க.
மாசம் ஒரு லட்ச ரூபா ஏறுது யூடியூப்ல மட்டும். ஒரு ஐம்பது ரூபா ஒரு
ஆமாங்க
ஏ
சாப்பாடை தந்துருக்காரு ஒரு நாள்.
ஆமாங்க, அம்மா சப்ஸ்கிரைபர் யாரு யாரு?
அண்ணா அங்க அங்க அவனை எடுக்கிறான், அவன் ஆடிக்கிட்டு போறான். அண்ணா அவனை அவனை எடு, அவனை எடுக்கடா.
ஏ மகாராசா எங்க?
ஏ இப்ப ஆடு, ஏ இப்ப ஆடு பாக்கவா. ஏ வாய்
அப்படி இல்லை. ஆமாங்க, ஊர் ஊர் ஓவலை வீடு பட்டினி பார்த்தீங்களா, அது வந்து எனக்கு கண்டிப்பாக பொருந்தும். ஏன்னா இந்த பார்த்தீங்களாங்க, அப்படி ஒளிஞ்சு ஓட வேண்டாம், அப்படி நம்ம விட முடியாதுல்லங்க. இங்கே பாருங்க, இந்த மொட்டை பாஸ் தாங்க சுரேஷ் தான் சொல்கிறாப்புல நிறைய.
பக்கத்து ரூம்ல ஒரு கிலோ மீன் திங்காரு, ஒத்தையிலே சாப்பிடுறாரு. ஒரு நாளா தந்திருக்காரா?
நம்ம கூட நெல்லு கூட இது எலி போந்து எப்படி கேளுங்க.
இப்போ வந்தா எது?
இது எலி பொந்து.
ஏய், நானும் இப்படி தான்ப்பா இருந்தேன். நானும் கார் உள்ள படுத்து கிடக்கும். ஆமாங்க, அதாவது என்ன பறக்க பறக்க பாடுபட்டாலும் இல்லை.
எவ்வளோ போகணும் எவ்வளோ போகணும் ஒரு ஆயிரம் போட்டு விட்டுருவோம்.
இதில் வேற ஊரை இங்கே பாருங்க, என்னமோ நான் பெரிய கட்டில் மெத்த போட்டு படுக்கிற மாதிரியும் சொல்லிக்கிருக்காப்புல.
என்னதுடா அன்னைக்கு மறந்து போனேன்.
குமாரன் தான் குமார் ரூமுக்கு வந்துட்டாங்க. ஆல்ரெடி குமார் ரூமுக்கு வந்தாச்சு.
ஹலோ வணக்கம்.
ஆ பாருங்க, குமார் வீட்டில் எல்லாம் அவங்க வீட்டம்மா எல்லாரும் பார்த்து அவங்க சொந்தக்காரர் எல்லாரும் பார்த்தவங்க ஃபுல்லாக நினைப்பாங்க, என்னடா நம்ம நம்ம குமார் மாமா இப்படி தான் இருக்காங்களா
இதில் இந்த சிஸ்டம் மாற்ற எப்படி? அது எதில் உள்ள போகணும்? ஆ இதில் உள்ள போகணுமா?
எந்த கோயிலில் போகணும்
அப்படிம்பாங்க.
இதாங்க யார் ரூமு.
இப்போ? எந்த கோயிலில் போகணும்?
இப்போ வந்து இந்தியனில் போகணும்.
ஆமாம், எப்போ பார்த்தாலும் இந்த பையனுக்கு எப்போ பார்த்தா
ஒரு ஆயிரம் போட்டுட்டா
ஆ அதான் இதில் ஒரு முந்நூறு இல்லை முந்நூறுவா கொடுங்க.
காசு பணம் காசு பணம். இவன் தாங்க சொல்கிறது இனிய எப்போ பார்த்தாலும். அதாவது பிரிட்ஜ் எடுத்துகிட்டு வந்து வச்சதுக்கு அதை பற்றி அங்கிட்டு போக முடியல இங்கிட்டு போக முடியல. இவன் என்ன சொல்கிறான் தெரியுமா, ரவி அண்ணனுக்கு நிறைய பிரிட்ஜில் காசு நிறையா வரும் அப்படின்னு இருக்காப்புல. பிரிட்ஜு கொண்டு வந்திருக்காப்புல ரவி அண்ணன், நிறையா காசு லாபம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த பையன் சொல்கிறாப்புல சுரேஷ்.
அப்புறம் ஒன்று எண்ணூறு இருக்கா, அந்த ஒன்று எண்ணூறு அங்கே போகணும்.
அது எனக்கு தான் தெரியும், உள்ளே போக முடியல, அங்கிட்டு போக முடியல இங்கிட்டு போக முடியல, சோறு வாங்க முடியல.
தொட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுவா கிடைக்கல.
இது எவ்வளோ ரெண்டாயிரத்தி சும்மா அங்கே எச்ச தொட்டு எண்ணி எச்ச தொட்டு எண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கேன்ப்பா.
அவர் உள்ள வெளியே போக கஷ்டமாக தான் இருக்கும்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் கிடைக்கும்னு பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கேன். அதான் பெல்லு கூட அடிக்கு பார்த்தியா சொன்னேன் சுரேஷ.
பெல்லு பெல்லு செல்லு அடிக்கி
அதான் சொல்ல, அப்படியே அடிக்கணும்ல, அந்த டயத்தில் அடிக்கணும்ல, அது வரைக்கும் அடிக்கல. ஏ குமாரே குமாரே,
நான் ரூபா போட்டால் ரூபா போட்டால் அடிக்கத்தான் செய்யா இருக்கும்.
ஆ என்ன
ஆமாம் நீ பெரிய பணக்காரப்ப, நீ தான் இப்போ உண்மையிலே அவங்க எல்லாருமே சொல்லுவாங்க நீ தான் காசு அனுப்பிட்டு இந்த ரவி அண்ணன் இப்படி சொல்லியிருக்கே அப்படின்னு நினைப்பாங்க. உன்னுடைய அபிப்பிராயம் என்னப்பா குமார்?
நம்ம தரேன்.
ஆ
பணம் காசு
வந்து
இல்லை பிரிட்ஜ் எடுத்துகிட்டு வந்தேனே அதுக்குள்ள அபிப்பிராயம் என்ன?
போடல காட்டுதா இதை முக்கிறோண்ணே, இதை அமுக்கி இதை முக்கணும்.
ஹலோ குமாரே, ஓய்,
ஏன் சொல்லுங்க எனக்கு ஓகே.
உன்னோட அபிப்பிராயம் என்ன?
ஃபர்ஸ்ட் ஆல் மழை பெய்யட்டு, மழை பெய்யாதான் எனக்கு நல்லா ஐடியா. இப்போ அதில்
குமார் குமார் ஹோம் டூரப்பா.
மழை விளம்பரம்.
இப்போ
கதவு இங்க இருங்கங்க, கதவு இருக்கு.
ஒன்று எண்ணூறு போடணுமா?
இந்த கதவு இங்க இருங்க, இது கதவு, இதுதான் அதான் மெயின் ரோடு. இது கதவு போட்டுறது.
தொள்ளாயிரம் எண்ணூறுவா இருக்கும்.
இதில் வந்து இவங்க ரெண்டு பேர் மூணு பேர் இருக்காங்க, ரெண்டு செக்ஷனாக ஆகிட்டாங்க இப்போ.
அப்போ எண்ணூறு போடணும், ஒரு ஆயிரம் ரவுண்டு பொருள் கொஞ்சம் உங்களுக்கு தேவை இருக்குன்னா வாங்கிக்கோங்க.
எனக்கு இங்கே பாருங்க, ஒரு கார் கூட அட்டாச்சு மறைச்சி தெரியக்கூடாதான். ஏன்னா பொருள் குமார் படுத்துருக்கிறது கூட தெரியக்கூடாது. குமார்
ஏ ஒரு வரிச்சிக்கம் வந்தால் தூக்கிட்டாங்கண்ணே. இது அட்டை பிறகு பிச்சு யாரும் கிழிச்சிடக்கூடாது.
எப்படி எப்படி
இந்த மாதிரி வரிச்சிக்கம் வச்சு ஆ ஓகே.
வரிச்சு கம் பண்ணுமா?
யாராச்சும் சீலை துணி தந்தால் அதையும் தொங்க விட்டுட்டாங்கன்னா ரூமே செட்டை.
இது இது இதுலையா?
ஆ ஸ்க்ரீன் போட்டாச்சுங்களே.
இந்த ஸ்கிரீனுக்காயா? ஸ்கிரீன் போட்டாச்சுன்னா வெளியே மொத்தத்துக்கு ரூம் உள்ள.
நான் ஒரு இடையில ஒரு பிளைவுட் நீங்கள் அடைச்சி விட்ட ஒரு ரூமை.
என்னைக்கு நீங்க வாங்கின துட்டுல ஒரு பிரியாணி வாங்கி தரீங்களோ
அந்த அந்த இந்த இப்ப போட்டு விட்டுருவாரு.
ஆ ஏன்பா
அன்னையில இருந்தா உங்க யூடியூப்ல லைக் சப்ஸ்கிரிப்ஷன் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு தானே வரவே வராது.
ஏன்னா எனக்கு கால் கிலோ பிரியாணி போதும்ண்ணே.
உன்ட்ட வாங்கி கொடுத்துட்டு
உங்களுக்கு எவ்வளோ பிரியாணி?
எவ்வளோ எவ்வளோ கால் கிலோ பிரியாணி சாப்பிட்டு வயிறு முடிச்சா சாப்பிடுவாங்க, இல்லைன்னா வராதா சப்ஸ்கிரைபர்.
கால் கிலோ எனக்கு போதும். ஆமாம்.
அது எங்க துணி எங்க? அது அங்கே ஒரு போட்டுக்கோ.
அப்புறம் மோத்த மறைச்சிருக்கு குமார், நல்லா தெரியல இல்லைங்க இல்லையா?
அப்படியா?
ஆமாம், எங்கள் ரூம்லாம் பாருங்கள், நாங்கள் இப்படி வாழ்க்கை நடத்திட்டு இருக்கோம். எல்லாருமே என்னென்னா யூடியூப்ல வருது அப்படின்ட்டு இருக்காங்க.
மழை மழை கட்டினீங்களா? மழை பெய்யுது.
ஆ
அது கிழிச்சு விடாயா? அது இப்போ தான் ஊசி போட்டு தச்சு வச்சு தலையும் கிழிச்சு கிழிச்சு விட்டு எல்லாம் ஒரு ஐயோ.
பறக்க பறக்க பாடுபட்டு இதுதாங்க பழப்பு. எங்கே வருங்க குமார்
நானே ரூம் மாதிரி செட் பண்ணி வச்சிருக்கேன்.
ரூம் மாதிரி செக் பண்ணி வச்சிருக்காப்புல. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூம் ஆல்ரெடி இருக்குங்க உங்களுக்கு. இன்னொரு ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியனாவும் இந்த இந்த இவன் பேர் என்ன தம்பி பேர் மாப்பிள்ள என்ன மாதிரியா
கிங்கு கிங்கு கிங்கு
கிங்காங்க. ஆமாம், இங்கே பாருங்க. இது வந்து இது வந்து இங்கே இருங்க. இது வந்து ஆசிரியனா ரூமு. அதனால் அவங்க வந்து தனியாக ரூம் பார்த்துட்டாங்களாம். அதனால் அவங்க கட்டில தூக்கிட்டு போய் வெளியே ரூம் வச்சிரு.
லைவ் வரல உங்களுக்கு, லைவே வரல, லைவே வரல, வீடியோ எடுக்கலோ.
ஆ ஏது வீடியோ எடுத்து நான் எடிட் பண்ணி விட போகிறேன்ப்பா. லைவ் நினச்சியோ? லைவ்னா தான் கமெண்ட் வந்துகிட்டே இருக்கும்ல இல்லையா? சரிங்க பாருங்க. திரும்ப நின்றுக்கிறத சண்டை கூட போட்டுருவாங்க. ஏன் என் ரூமை காமிக்க உங்கள் ரூமை போய் காமிக்க வேண்டியதானன்றாப்புல. யார் சொன்னாலும் சொல்லாட்டாலும் இந்த பையன் சொல்லிடுறாப்புல. ம் சரிங்க பாருங்க. ஓகேவா?
மக்களே
பார்க்கலாம். அந்த பிரிட்ஜை எடுக்க வந்தாலும் உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன் வீடியோவில். ஓகேவா?
ஆ ஹாய் சொல்லுங்க.
ஆ சொல்ல சொல்ல.
ஹாய் சொல்லியாச்சு. ஆ மழை பெய்யுது பார்த்தீங்களா?
ஆமாங்க, வெளியில் மழை பெஞ்சிட்டு இருக்கு.
ம் ம்
என்ன வேறு சாரல் வேறு பெஞ்சிட்டு இருக்கு. ஆ துரை துரை சிங்கம்
ம் சொல்லுங்கண்ணா. ம் ம் ம்
ஆல்ரெடி நடிச்சிருக்கலப்பா.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம் சரி பாருங்க. ஆ என்ன துறை வியாபாரத்துக்கு போயிட்டு இருந்தாச்சா போகலையா?
ஓகே பாய் சி. அப்படி சொல்லாங்க. வெயிட் இல்லை, வெயிட் இருந்தாச்சுண்ணே.
எப்படி போயிட்டு இருந்தாச்சா?
ஆ வேற ஒன்றும் இல்லை.
ஆ வேற ஒன்றும் சொல்லலையா? இல்லை உன் கடமைக்கு உன் கடமைக்கு ஏதாவது சொல்லுப்பா. ஏன்னா ஒரு ஆள் சொல்லியிருக்கு பிரிட்ஜை தூக்கிட்டு வந்துட்டு நிறைய ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும்னு இருக்கு. ஆமாங்க அது உண்மை.
ம்
ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு வாங்கியிருக்கேன். ஆனால் அதில் பத்து மூவாயிரம் கொடுத்தாலும் ஒரு ஐநூறுரூவா கிடைக்கும், முந்நூறுரூவா வண்டிக்குள்ளே போய் இரநூறுவா கிடைக்கும்.
அவ்வளோதான், கஷ்டப்பட்டு கொண்டு வரோம்ல, அவ்வளோ கொண்டு வந்தால் ஏதோ க கிடச்சா தானே உண்டு.
ம் என்னமோ கிடைக்க மாட்டேங்குது.
ம்
இப்போ வாரம் வாரம் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்களே, என்ன பண்ண?
வருவாங்க வருவாங்க, தேடி வருவாங்க.
வருவாங்களா? எல்லாரும் எல்லாரும் செகண்ட் ஐட்டம்ஸ் கொண்டு வந்து விற்கிறோன்னு சொல்லி நானும் கொண்டு வந்தேன் பாருங்க.
ம்
ஐயோ கடவுளே. சரி பார்க்கலாம்.
பேசிக்கிட்டே இருந்தால் பேசிக்கிட்டே இருக்கலாம். Hello hi.
ஆ பாயாங்க. சரி பாருங்கள். ஆமாங்க, மழையும் பார்த்தீங்கன்னா சாரில் பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. மணி பார்த்தீங்கன்னா ஆறே முக்கால் ஏழு மணி ஆகிட்டுருச்சு. ஃபோன் வர வந்துச்சு. யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெயிட் அண்ட் சி. பாருங்கள், அவங்க வந்தோடனே நேரடியாக உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? பாருங்க.
ஆ சரி, எல்லாம் முடிச்சுட்டேன். சாப்பிட்டேன். சாப்பிட்றதுக்கு வேணா வா. சல சலன்னு நம்மகிட்ட பேசிக்கிட்டு இருக்கா.
ஐயோ டேய் என்னடா மாப்பிள்ள,
சாப்பிட வரே வார்த்தை, ஒரே வார்த்தை. நான் யார் ரொம்ப வாரம்னா வாரம்னு சொல்லி, இல்லைன்னா வேண்டாம் சொல்லு, அவ்வளோதான்.
ஏண்டா இதில் பிரிட்ஜு இது பிரிட்ஜு எங்கடா வைப்ப?
ம் நான் வேணா சாப்பிட போகிறேன் போகிறேன் மூணு விட்டாச்சு.
லைவாண்ணே
இன்னும் ஒரு நாலு நிமிஷம் கிடக்கும்.
இல்லை இல்லைடா மாப்பிள்ள, வா லைவெல்லாம் கிடையாது.
ஒரு நாலு நிமிஷம் மறந்து விட்டு வா.
சரி இது ரொம்ப சின்னக்காரா இருக்குடா, எப்படிரா?
நான் சாப்பிட வேணா வந்துட்டேன்.
யாருது?
ஆ யாரும் இல்லைடா, நீ ஏன்டா வைக்கப்படுற?
யார் லைவ்? அது இது வந்து லைவ்னு நினைக்கிறேன்.
லைவ் லைவில் இல்லைடா மாப்பிள்ள, சும்மா வீடியோ எடுக்கிறேன்.
ஆ சும்மா வீடியா,
ஆ ஏன் லைவ் எடுத்துறேன்டா, கொஞ்சம் எல்லோரும் பார்ப்பாங்கல்ல.
இவர் பிரச்சனை இல்லை.
ஆ
இல்ல
சரி அதுக்கேற்றாலும் பாட்டு. ஏண்டா உனக்கு ஏற்றாப்புல ஒரு சின்ன பையன், அதாவது வயசுக்கு ஏற்றாப்புல ஏஜுக்கு ஏற்றாப்புல ஆகுறாங்கடா.
என்னங்க?
சின்ன பையன் கூட கார் ஓட்டுறான், நமக்கு ஓட்ட தெரியலடா. என்னடா மாப்பிள்ளை, என்ன சொல்லித்தாடா மாமாக்கு. இதில் எங்கே பிரிட்ஜை தூக்கிட்டு போவோம்? இப்போ எப்படி இந்த சின்ன காரு? ஆ நேராக்கு நேராக்கு ஸ்ட்ரேட்டாக போட்ட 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 போட்ட. ம் இந்த சின்ன காரில் எப்படிடா பிரிட்ஜை கொண்டு போவ? என்னடா மாப்பிள்ள என்ன பண்ண போறேன்னா? வா வா டேய் மாப்பிள்ள சேருமாடா இதில்.
அண்ணா யூடியூப்ல வருமாண்ணே?
என்னப்பா? ஆ ஆமாடா.
யூடியூப்ல
ஏன்டா வந்து நீ கிட்டாடா மாமாட நடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இதார சாதனம்
ஆ இதாடா இங்கே வாடா, சும்மா வாடா, இங்கிட்டு வாடா, இட்டிலாம் பார்க்காடா வாடா. ஆ
யூடியூபரா?
ஆ அதில் இருந்தால என்ன? ஆமாங்க பாருங்க, எல்லாரும் கேட்டீங்கல்ல, இந்த பையன்தான்.
நான் தான் அந்த பையன்.
ஆமாம் இவங்க தான் பிரிட்ஜை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க. ஆனால் அந்த பையனுக்கு தான் சரி வேணா எடுத்துக்கப்பா அப்படின்னு.
நான் வந்து எங்க இருந்து வரேன் தெரியுமா? இந்த ஆளுக்கு தெரியாது நான் எங்க இருந்து வரேன்னு.
எங்க இருந்து வர்ற நீ?
எங்க இருந்து வரேன்?
பாட்டா பாட்டையில் பிதிர்க்காடா.
பாட்டாவையில் அந்த பக்கத்துல இருந்து இருபது முப்பது கிலோ ஆ முப்பது கிலோமீட்டர் இருக்கு.
நீலகிரி மாவட்டம் பாட்டையில் பிதிர் கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டரா?
அங்க இருந்து வர உங்களுக்காக, நீங்க சொல்றதுக்காக.
என்ன நாங்க சொல்றதுக்காக இல்ல, நீ பிரிட்ஜ் எடுக்கிறதுக்காக வந்திருக்கடா. இங்கே வரங்குங்க, இந்த பிரிட்ஜ் எடுக்கிறதுக்காக வந்திருக்கா.
ஆனா அப்படி அப்படியேதான்
ஏன்னா இங்க எல்லாரும் போய் என்னடா ரவி என்ன பாக்குறதுக்காக இல்ல, என்ன ஏன்டா ஐயா மூஞ்செல்லாம் பார்த்து என் முகத்தெல்லாம் பார்த்து யார் பார்க்க வருவாங்களா?
எனக்கு வந்து இந்த ஆளு இந்த ஆளு
இந்த பையன் என்னத்தெல்லாம் திரும்பி இருக்கு.
என்னோட ஃப்ரெண்டு என்னோட ஃப்ரெண்டு.
ஆமாங்க ஃப்ரெண்டு வந்திருக்கான ப வெக்கப்பட்டுக்கிட்டு யூடியூப்ல வந்தேன்னு சொல்றேன்னு நார்மலா அந்த பையன் வந்தாப்புல யூடியூப்ல ஆரம்பிச்சு சொன்னதோட எடுத்துட்டாப்புல. சரி வேம லேட்டாக அது பாவம் காலத்துல போனோம்.
ஆ எனக்கு யானை இருக்கு பிரச்சனை.
யானை காடு யானை இருக்கா? யானை ம்
அப்ப சரி யானை இருக்கா? இப்ப வரும்போது பார்த்தேன், கேட்டு பாரு.
அது கார்லாம் நான் வர்றேன், பைக்கில் வருவீங்க.
கார்ல தான் இருந்தாலும் யானை பிரச்சனை தானே.
ஆ இப்படி பாடுறேன் மோமா நல்லா கிளியராக தெரியும்.
நான் ஆ அப்ப கிளியரா தெரியுது.
ஆமாங்க இவங்களாம் பெரிய செலிப்ரிட்டி. எல்லாரும் நினைப்பாங்க ரவி என்ன பார்க்கறதுக்காக அந்த பசங்க வந்திருக்காங்க, இன்னி பார்க்கறதுக்கு இல்லைங்க, இந்த பிரிட்ஜு வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. இல்லையாப்பா உண்மைதானே?
ஆ நமக்காக கரெக்டா ஒரு ஃப்ரிட்ஜை நல்லா ஒரு ஃப்ரிட்ஜு கொடுத்தாரு, வாங்கிட்டு போகலான்னு வந்துட்டேன்.
கடவுளே பத்திரி மாரியாத்தாலே பள்ளிக்கூடம் தாயே நல்லபடியா என் மாப்பிள்ளை பையன் மருமகன் பையனுக்கு நல்லபடியாக பிரிட்ஜு உபயோகி நல்லா நல்லா தான் நல்லா தான் உபயோகிச்சு யூஸ் பண்ணியிருந்தேன்.
நல்லாதான், எனக்கு தெரியாது அவங்கள.
ம் ஆமாங்க யாரு
கரெக்டா இருக்கும், யூஸ் பண்ணி பார்க்கணும்.
ஆமாங்க யூஸ் பண்ணி கடவுள் நல்லாயிருக்கும். சரிப்பா ஓகே பாருங்க.
இருந்தாலும் பரவாயில்ல, பார்க்கறதுக்கும் பரவாயில்ல. சரி சொல்லிட்டேன், சரி பாய். நெக்ஸ்ட்.
அது வெக்கப்படுறானடா, ஏன்டா ரொம்ப வெக்கப்படுறான் மாப்பிள்ள?
ஏய் அவன்லாம் பரவாயில்ல, அவன் இந்த மாதிரி இல்ல ஆளு.
வெக்கப்படாடா. ஆ
இவன் இந்த மாதிரி இல்ல, இவன் கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல ரொம்ப பெரிய ஆளு.
ஆ இவனா அதுக்கே இவனா அதுக்கேட்ட வெக்கப்படுறான்.
ஆ வேலை பண்றவனு. ஆ எதுக்கு தெரியல, வெக்கெல்லாம் இல்ல அவன். இப்ப அஞ்சு கட்டா எப்படியே ஏத்துருவான்.
அஞ்சு கட்டியா எப்படி ஏத்தோ?
அஞ்சு இப்படியே ஏத்துவான். ஆ அந்த மாதிரி பெரிய ஆளு. அந்த மாதிரி இல்ல, அவங்க போடி நல்லா இருக்கு போடி.
ஏய் திரும்பி பாடுற மாப்பிள்ள, பாவம் எல்லாம் என் பசங்களை மாதிரியே இருக்கீங்கடா. என் பையன் மூத்தவன் சதீஷ் மாதிரி இருக்க, நீ அவனை பார்த்தா என் பையன் இளைய பையன் மாதிரி ரஞ்சித் மாதிரி இருக்கான்.
நானு
என்ன பண்ண?
எனக்கு அப்படிதான் எனக்கு.
ம் எது அந்த இது ஸ்டாண்டு. ஆ இன்னைக்கு லைவ் இல்லையா?
இல்லைப்பா, லைவ் பண்ணல. லைவ் போட்டு ரெண்டு மூணு நாள் ஆச்சு. அதை எடுத்துடலாம்டா. பாரு, நீ தான் எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி வேலை பார்க்குறியடா. ஹைட்டு பார்ப்போண்ணே.
ஹைட்டு கரெக்டாகாதுன்னு நினைக்கிறேன்.
ஆ ஏடா மூன்று அடி கரெக்டாக இருக்கும்.
ம்
ஆ கொஞ்சம் இதாக இருக்குண்ணே. இந்த கீழே உள்ள சீட் எடுக்க முடியாதோ?
ம் அந்த இது முடியுது.
அது முடியாதா? அந்த சீட் எடுக்காதானே?
ஆமாம், முடியாது.
அதில் கிடத்திருக்கா கரெக்டு, கிடத்திக்கிறேன் கரெக்டு.
கடத்தி வைக்கலாம்.
அது பாரு.
மெதுவாக போனால் போதுல, கடத்தி வைக்கலாம்.
ஆ ஆமாம், கிடத்திக்கிறேன் கரெக்டு. நான் தான் காலால் தண்ணி வேகமாக வருவேன். அது முன்னாடி எடுத்து அந்த பையன்கிட்ட முதல் கொடு, அப்புறம் அப்புறம் பார்த்துக்கலாம். அப்படி இருக்கட்டும். அந்த அந்த சைடில் இல்லை வெளியில் அப்புறம் பார்த்துக்கலாம்.
டோറ് டோர் ചാടിക്കോ ஆனா டோர் நிற்காது.
இல்லை இல்லை டோர்
இந்த டோர் இது மாத்தணும். எத்தனை இதுல
என்னடா பொருள்
என்னமோ பொருள் வேணாம்னு கேட்கறான் அவனு.
அவனுக்கு என்ன பொருள் வந்தாலும் வேண்டாம். ஏன்னா அவன் யூடியூப்னு நல்லா இருந்தான் அந்த பையன். அப்புறம் அவன் நாட்டில் வந்து நல்லா உள்ளே உட்காந்துக்கிறது. கடைசி பக்கம் யூடியூப்ல யூடியூப்பில் வீடியோ எடுக்காங்கன்னு சொன்னா அப்படி கண்டுக்கல. ஓகே ஏதோ வீடியோ எடுக்கிறான் அப்படின்னு வீடியோ எடுக்கிறாங்களுக்குன்னு யூடியூப்பில் வரும்னு சொன்னதான் அந்த பையன் பயந்துக்கிட்டு கிட்டே
ஓடிட்டான் ஓடிட்டான். பரவாயில்ல.
காரில் உனக்கு கார் எடுக்க தெரியுமாடா வண்டியெலாம்?
காரு
எனக்கு மாமாவுக்கு தெரியாதாடா வண்டியெலாம். எனக்கு வண்டி ஓட்ட தெரியாது.
உங்களுக்கு தெரியாதுல்ல, எனக்கு தெரியல.
ஆ நீ சொல்லிக் கொடுக்கலாம்லடா. நீ என்னடா பையன்?
கொடுக்கலாம், பரவாயில்ல.
ஆ ஆ சொல்லி தானே ஓகேவா?
ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு சொல்லி கொடுக்கலாம். என்ன அடிச்சா போதும்.
அந்த பையன்
ஓ சரி.
இப்படி திறந்து வச்சுட்டு போகலாம்ல. ம் நான் டோர் விடு. ஓகே ஓ எவ்வளோ கேப் இருக்குடா, போதும்டா. சூப்பராக அடையில அடையில ஒரு ஒரு
ஆ அடிச்சிருமா? இல்ல பரவாயில்ல, கட்டினா போதும்.
ஆ இப்படியே போதும்டா, இப்படியே இருக்கட்டும், போதும், ஒன்றும் இல்லை.
ம் ஒரு சைடு கட்டினா போதும். ஆ அல்ல இப்படியே இருக்கட்டும்.
இப்படி போதும்ல, டோர் இப்படி வைக்க முடியாதா? தானே
நிக்காது.
ஸ்லோவாக போகணும்ல.
இல்லை அப்படி
அப்பா, சின்ன அட்டை பாக்ஸ் இது பரவாயில்ல இல்ல? இது
அதான் கார்போர்ட் அட்டை தான் தர்றேன்.
பிளாஸ்டிக் தான் இருக்கு.
எப்படி கார்போர்ட் அட்டை தான் தர்றேன்.
இது தட்டல. ஆ இதானா இருந்துச்சுண்ணா.
ஆ
நான் தான், நம்ம தான், நம்ம தான், நம்ம தான்.
நீதானா?
ஆ பாருங்க எப்படி இருக்கு வச்சுறது. வச்சுட்டான்.
என்ன ஒரு ஃப்ரிட்ஜை தூக்கி எப்படி வச்சு ஒரு காருக்குள்ளே மாருதி காருக்குள்ளே ஏற்றிட்டாங்க சீட்டெல்லாம் எடுத்துட்டு.
வணக்கம். ஆ அதான் நம்ம தான், நம்ம தான். லெவல் தெரியுமா உங்களுக்கு?
பா பார்த்து பத்திரம். டேய் மாப்பிள்ளை பார்த்து பத்திரமா ஸ்லோவாக போனோன்னே.
ஆ சரிங்க, எல்லாம் பரவாயில்ல, பார்த்து பத்திரமா போறேன். எவ்வளோ பையன் மாதிரி நினைச்சு ஏதாவது பண்ணி கொடுங்கண்ணே.
டேய் நான் எவ்வளோ உண்மைக்கு எடுத்து நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ஆ எல்லாம் கிடைக்காது, இவங்களுக்கே தெரியும்.
அடுத்து முந்நூறுரூவா அங்கே சொல்ல இல்லை யாரும் ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ஆ
உனக்கு தெரியும் மாமா பொய் சொல்லணும்னா பொய் சொல்ல மாட்டேன்னு உனக்கு தெரியும்.
பொய் சொல்ல மாட்டேன், இருந்தாலும்.
ரெண்டாயிரத்தி ஐ ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு வாங்கினேன்டா காசு கொடுத்தேன்.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா வண்டி கூலி, இரநூறுவா லாபம் கிடைக்கிட்டு மூணு ரூபா கேட்டேன்.
ம் ம்
பட் நீ வந்து சரி வேண்டாம், நீ உனக்கு அங்கேருந்த வண்டி கூலி உனக்கு அங்கே ஐநூறுரூவாய்க்கு மேலே வரும், அதனால நான் வேண்டான்ட்டு கிடைச்ச லாபம் போதும்னு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கிட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பிரிட்ஜை மட்டும் நம்ம கொண்டு வரல. பிரிட்ஜை மட்டும் கொண்டு வரலடா, கொஞ்சம் பழசு வியாபாரத்துக்கு கொண்டு வந்தேன்னா சரி பிரிட்ஜு கிடைக்காட்ட நம்ம எப்படி அந்த பழசுக்கு முந்நூறுரூவா வண்டிக்குள்ள கொடுத்தானே ஆகணும், அதுக்காக வேண்டியதான்.
என்ன? ஆ ம் ம் ம்
ஓகேவா? அக்கௌண்ட் நம்பர் சொல்கிறேன் இரு, என் பையனுக்கு அனுப்பிவிட்டா போதுண்ணே. எனக்கு அக்கௌண்ட் இல்லைடா.
பையனுக்கா?
ஆமாம் எனக்கு அக்கௌண்ட் நம்பர் இல்லைடா.
அப்ப இது யாரு?
அதான் சதீஷ் ரஞ்சித்தா இருக்கட்டும், ரவி இல்லைடா, அது வேற யாருக்கு அனுப்பிவிட்றாடா.
ரவி. அது வேற ரவி யூடியூப் இருக்கு.
ஆ
நானூத்தி ஆ அதுல இல்ல, நானூத்தி தொண்ணூத்தொன்னு.
அது வேற யாரும். ஆ நாற்பத்தி நாலு தொண்ணூற்றி தான் அது கூகுள் பே இல்லாத நம்பர் என்னுடைய இது.
ஆ
நாற்பத்தி நாலு தொண்ணூற்றி ஒன்று லாஸ்ட் வந்து என்னுடைய நம்பர்ரா.
ஹாயா நம்பர் உங்க நம்பரு
ஆமாம் ஆமாம், அது இல்லை, என் பையன் நம்பர் தர்றேன் இரு. ஓகேவா?
இருந்தாலும் நம்ம அண்ணன் ரைட்டு கம்மி கொடுப்பாரு, கம்மி பண்ணி கொடுப்பாரு.
ஏன்டா அன்பு
பாருங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இரநூறுல இருந்து கொடுப்பாரு.
குறைக்காடா மாப்பிள்ள, சும்மா இரு, எனக்கு நஷ்டத்தை கையில் நஷ்டப்படுத்தாடானே. ஓகேவா? பாருங்க மாப்பிள்ள,
நான் வந்து புதற்காடுக்கு அந்த பக்கம், புதற்காடுல இருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் நீலகிரி மாவட்டம், பந்தலூர் ரோடு.
நீல் நீலகிரி மாவட்டம். நீலகிரி மாவட்டம் கூடலூர் பக்கத்தில் பாட்டாயில் புதிர்காடு பக்கம்.
அந்த கூடலூர் ரோட்ல இருந்து பந்தலூர் ரோட்டுக்கு அப்படியே கட் பண்ணி போகணும்.
ஆ இல்லையா?
ஒரு ஏழு கிலோமீட்டர் போகணும். சுமார் இங்க இருந்து முப்பது கிலோமீட்டர் இருக்கு.
இவங்க பெரிய
ஹோம் தியேட்டர் கிடைச்சாச்சு எனக்கு, ஃப்ரீயா கொடுத்தாரு.
ஆ ஆமாங்க, ரெண்டு நானும் ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்லு.
ரொம்ப நன்றி அண்ணே. நான் இது மாமா மாம்சு எங்க மச்சான் மாதிரி இந்த ஆளு ரொம்ப ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்லியா ஷாப்ல எல்லாம் வருவாரு.
டேய் அண்ணனா மாமாவாடா? மாம்சு மாம்சு மச்சான். ஆ
அதை பார்த்து பார்த்து ஹோம் தியேட்டர் கிடைச்சிருச்சு எனக்கு.
பைச்சட்டாங்க. இவன் ரெண்டாயிரத்தி எனக்கே ரெண்டாயிரத்தி ஐநூறு வச்சுங்க, அதே ரெண்டாயிரத்தி ஐநூறு தருவோங்க, எனக்கு லாபம் தர மாட்டேன்ட்டான்.
ஒர்க் ஆகும் எனக்கு, ஒர்க் ஆகும். ஸ்பீக்கராவது இருக்கலாம்ல.
சரி ஓகே, இதே ஹோம் தேட்டராக இருக்குடா கொண்டு போடா அப்படின்ட்டு.
சரி, நான் உங்களுக்கு கரெக்டா பண்ணி கொடுக்குறேன்.
ஆ ஓகே சரியா, ஹோம் தேட்டரை கொண்டு வாப்பா, எவ்வளோ நாள் வச்சுக்கோண்ணே.